அமாவாசைக்கு நான்வெஜ் சாப்பிட்டா பேய் புடிச்சிட்டு போயிரும் ஏறரை மணிக்கு சனி பிடிச்சிரும் சனி புடிச்சிக்குமா அப்படியா ஒரு சந்தேகம் நீங்க பொண்ணு டேய் நான் பொண்ணுடா ஏடா என்னோட நேம் சொல்லுங்க சூர்யா பழனிசாமி என்ன டான்ஸ் இது புத்து டான்ஸ் யாராவது ப்ரோமோஷன் விஷயமா பேசு ஹவ் டு காண்டாக்ட் என்னோட ஹேர் ப்ரமோஷன் விஷயமா பேசணுமா நான் நம்பர் தரேன்ப்பா ச செம்ம ரொமாண்டிக்கே பேசுங்க டேய் பிரேம்குமார் போ லக்ஷ்மணன் லவி அக்கா ரொமான்சா பேசுங்க ரொமான்சா எனக்கு பேச வராது இப்போ ஆய்க்கா நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா நல்லா இருக்கேன்ப்பா தேங்க் யூ சோ மச் ஆண்டி வாழ்ந்தா உங்களுடைய வாடா எனக்காக உன் வாழ்க்கை தேகம் பண்றீ வா ஐயோ ஏன் இப்படி கெட்ட வார்த்தை பேசுறீங்க உம் என்னுடைய அவள் பேசும்போது அழகா இருக்கும் அவள் இப்போ இல்ல பேசணும் சொன்ன தப்பாங்க எடுத்துக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகே பாத்து டான்ஸ் ஆட சொன்னா ஏதோ பொருள் ஆஹா அழகிய தமிழ் மகள் என் பெயர் கஞ்சி கஞ்சி கணபதி எனக்கு உங்களை பிடிக்கும் ஓகே கஞ்சி கணபதி ஓகேப்பா ஓகே

சொல்லி தர செல்லமா ஓகே வீட்டுல பேரண்ட்ஸ் இல்லையா இருக்காங்க இருக்காங்க அத்தாச்சி இப்ப நீங்க குத்து டான்ஸ் ஆடுறீங்க நானும் பாக்கணும் ஆடுறாங்க போய் கிழவி ஆய் இப்ப வந்துட்டாடாப்பா நல்லா வேலை நூறுனு நினைச்சு நினைச்சேன் அப்படியா சரி இருங்கடா தண்ணி குடிச்சு குடிச்சு என்னடா போட மாட்டீங்களே நல்ல வேலை பேஜ் இருபத்தி எட்டு அக்கா மொபைல் நம்பர் வேணும் தரலாம் தரலாம் அது மாதிரி அத்தா சொல்லுங்கப்பா உண்மை எனக்கு உன் மேல கோபம் யா அப்படி யா மேல என்னத்து கோபம் சொல்லுங்க என் மேல என்ன கோபம் என் மேல என்ன கோபம் அச்சு குட்டிக்கு நீங்க சப்ஸ்கிரைபர் தாண்டி எழுந்திரிச்சு நின்னு ஒரே ஒரு ஆண்டி டான்ஸ் ஒரே ஒரு ஆன்ட்டி டான்ஸ் ஆகுது என் தம்பி லைவ்ல பாத்திருக்கியாயா என் தம்பி பார்த்தா என்ன கொண்டு போடுவான் ஐ லவ் யூ சனம் மிஸ் யூ சனம் நான் ரொம்ப மிஸ் பண்றோம்டா சனம் குட்டி தருண் சென் மீ சூப்பர் சாட் டான்ஸ் ஆடுவீங்க ஆ சூப்பர் சாட் பண்ண ஆடுறோம் அக்கா உங்க வீடியோ ஃபுல் டிஸ்பிளே வரமாட்டேங்குது ஃபுல் டிஸ்பிளே மாட்டேங்குதா தெரியலப்பா என்னன்னு பாக்கணும் ஹாய் அக்கா வணக்கம் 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 வணக்கம்

मीट पड़ना चल मीट पड़ोम प्रेम कुमार मीट पड़ोम अक्का फुल स्क्रीन वाई गया